வணக்கம் அனைவருக்கும். Lanka T twenty Lanka T ten super league இப்பொழுது இடம்பெற்று வருகிறது. இந்த T ten போட்டிகள் எங்கே நடந்தாலும் மிகப்பெரிய சர்ச்சைகள், ஆட்ட நிர்ணயம், இந்த Fixing என்று சொல்லப்படும் ஆட்ட நிர்ணயம், அதுபோல வீரர்கள் ஆட்ட நிர்ணயத்தில் ஈடுபடுவது என்று பல்வேறு சர்ச்சைகள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் ஐசிசி இதிலே தலையிடுவதாக இல்லை. ஐசிசி இந்த விடயங்களில் இன்னும் கொஞ்சம் கூடுதலான கவனமாக இருந்தால் இப்படியான முறைகேடுகள் நடப்பதை தவிர்த்துக் கொள்ள முடியும் என்பதுதான் ரசிகர்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். அண்மையில் Abu Dhabi T ten league போட்டிகள் நடந்து முடிகின்ற தருவாயில் அதிகமாக நோபோல் பந்துகளை தேவைக்கு அதிகமாக வீசியிருந்தார்கள். பார்க்கும் போதே சந்தேகம் இருந்ததாக இங்கே சொல்லப்பட்டது. இப்போது பார்த்தால் இலங்கையில் இடம்பெற்று வருகின்ற Lanka T ten super league போட்டிகள் ஆரம்பித்த இரண்டாவது நாள் இன்றைய நாளிலேயே பல்வேறு சர்ச்சைகள் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்றன. ஒரு உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், குறிப்பாக பிக்சிங்கில் ஈடுபட்டார் என்று. இவரை பற்றிய முழுமையான விவரங்கள், அதுபோல இடம்பெற்ற அந்த சம்பவம் குறித்து பல்வேறு விடயங்களை பார்க்கலாம். இதேவேளையிலே ஆட்ட நிர்ணயம் அல்ல, ஆனால் தடை செய்யப்பட்ட ஊக்க மருந்துகளை பயன்படுத்தினார் என்ற அடிப்படையில் மூன்று வருட கால தடைக்கு உள்ளாகிய நிரோஷன் டிக்வெல்லவுக்கு நேற்று அந்த தடை குறைக்கப்பட்டு மூன்று மாதங்களாக்கப்பட்டது. இந்த மூன்று மாதங்கள் கடந்த ஆகஸ்ட் மாதத்திலிருந்து என்று சொல்லி குறிப்பிடப்பட்டது. இப்பொழுது சகல விதமான கிரிக்கெட் போட்டிகளிலும் ஆடுவதற்கு அவருக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. யார் இந்த விதிகளை இயற்றுகின்றார்கள், என்னத்துக்காக இப்படியான இலகுவாக ஒருவர் தப்பித்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகள் பிறப்பிக்கப்படுகின்றன என்ற பல்வேறு கேள்விகள் எங்களுக்கு இருக்கின்றன. அவை பற்றியும் பார்க்கலாம். இப்போது இடம்பெற்று வருகின்ற ஒரு சாதனை படைக்கக்கூடிய போட்டி வந்து பங்களாதேஷ் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையில் இப்போதே இந்த போட்டியில் ஐநூறு ஓட்டங்களுக்கு மேல் குவிக்கப்பட்டாயிற்று. இன்னும் எத்தனை ஓட்டங்கள் குவிக்கப்படும் என்று பார்ப்போம். இது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் அணியில் பல்வேறு மாற்றங்கள் இப்பொழுது செய்யப்படுகின்றன. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையில் ஏற்படுத்த போகின்ற மாற்றங்கள், பயிற்றுவிப்பாளர் போன்ற விடயங்களில் ஏற்படுத்த போகின்ற மாற்றங்கள், ஜேசன் கிலஸ்பி சிவப்பு பந்து பயிற்றுவிப்பாளர் பதவியில் இருந்து விலகி இருப்பது என்ற பல்வேறு செய்திகளோடு பாகிஸ்தான் கிரிக்கெட் அணித்தலைவராக முன்பு இருந்த பாகிஸ்தானின் தலை சிறந்த துடுப்பாட்ட வீரரான Babar Azam மீது இப்பொழுது சர்ச்சைக்குரிய குற்றச்சாட்டோடு சுமத்தப்பட்டு வழக்கு விசாரணையில் இடம்பெறவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டார். மிக பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு இல்லையா? இதை பற்றிய விடயங்கள் என்ன, இதன் உண்மைத்தன்மை என்ன, யார் இந்த குற்றச்சாட்டை சுமத்தி இருப்பது போன்ற பல்வேறு விடயங்களை பற்றி விவரமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதேவேளையில் இந்திய அணியின் தலைவர் Rohit Sharma பற்றி இப்பொழுது எழுந்திருக்கின்ற விமர்சனம், அவர் ஒரு பிளாட் பேக் புலி என்று சொல்லி ஒருவர் சொல்கின்றார். அதாவது தட்டையான ஆடுகளில் மட்டுமே அடிக்கக்கூடிய ஒருவர். இது மட்டுமல்லாமல் அவர் அளவுக்கு அதிகமான எடையை கொண்டிருக்கிறார் என்று அவர் மீதான விமர்சனத்தை யார் முன்வைத்திருக்கின்றார்? இந்த கடுமையான விமர்சனங்களுக்கு சொந்தக்காரர் யார் என்று பார்க்கலாம். இந்தியாவில் இடம்பெற்று வருகின்ற சையத் முஷ்டாக் அலி டி டுவெண்டி தொடரின் அரையிறுதிப் போட்டிகள் இடம்பெறப் போகின்றன நாளைய தினம். அதாவது இப்போது இன்றைய நாளாகிவிட்டது, இந்த வெள்ளிக்கிழமை இடம்பெறப் போகிறது. அவை பற்றிய விடயங்கள் இன்னும் பல்வேறு விடயங்களை உங்களுக்கு கொண்டு வரப் போறேன். விரிவான விடயங்களை பேசுவோம். சுருக்கமாக இன்று பெரிய அளவில் சர்வதேச போட்டிகள் இல்லாத ஒரு நாள் என்ற காரணத்தால் விரிவாக விரிவாக ஒரு சில விடயங்களை பேசிவிட்டு போகலாம். இலங்கை கிரிக்கெட் இவராய் இலங்கையில் கிரிக்கெட் கட்டமைக்கவும் முடியாது, ஆதரவு வழங்குகின்ற ரசிகர் இளமை மாற்றவும் முடியாது. அபோலிஷ் T ten என்று சொன்ன அம்கீத், நான் முழுமையான ஆதரவு. இந்த டி டுவெண்ட்டி மன்னிக்கவும், இந்த இந்த லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளை கூட ஒழுங்கான முறையில் கட்டமைக்காவிட்டால் அதை கூட நீக்கிவிடலாம் என்பதுதான் நான் எதிர்பார்க்கின்ற விடயம். இலங்கையிலேயே ஒரு நாள் போட்டிகள், முக்கியமாக டெஸ்ட் போட்டிகளை கட்டமைப்பதாக இருந்தால் இப்படியான கட்டமைப்புகளை இல்லாமல் செய்ய வேண்டும். சட்டவிரோதமான கட்டமைப்புகள் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் என்பதில் நான் மிக தெளிவான கவனத்தோடு இருக்கிறேன். மஸ்கெலியா அர்ஜுன் இணைந்திருக்கின்றார், அம்ருல் இணைந்திருக்கின்றார், யோகேஸ்வரி சிவந்தன் இணைந்திருக்கின்றார், டில்ஷான், டில்டன் தங்கதுரை, நிஷாந்த் ரவீந்திரகுமார், கண்ணன் கண்ணன், உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இப்போது விரிவான செய்திகள், விளக்கமான விடயங்களுக்கு போவோம். Lanka T ten super league இந்த நாளில் மூன்று போட்டிகள் இடம்பெற்றன. போட்டி ஆரம்பித்த இரண்டாவது நாளிலேயே இப்படிப்பட்ட பெரும் சர்ச்சை, Fixing என்று சொல்லப்படுகிற போட்டி நிர்ணயம், ஆட்ட நிர்ணயம் பற்றிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒரு உரிமையாளர் கைது செய்யப்படுகிறார். வெளிநாட்டு வீரர் ஒருவர் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இப்பொழுது போலீசார் அவரை கைது செய்திருப்பதாக தெரிகிறது. இலங்கையின் விளையாட்டுத்துறைக்கான போலீஸ் ஒன்று இருப்பது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் சுற்றுலா போலீஸை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதுபோல கிரிமினல் குற்றங்களை விசாரிக்கின்ற போலீசார் உங்களுக்கு தெரியும், குற்றவியல் விசாரணை பிரிவு. அதே போல நிதி மோசடி குற்றங்களை விசாரிக்கின்ற பிரிவு இருக்கிறது. இதே போல விளையாட்டு சம்பந்தப்பட்ட குற்றங்களை விசாரிக்கின்ற போலீஸ் பிரிவும் இருக்கின்றது. இதன் அடிப்படையில் தான் இப்பொழுது அந்த உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அணி உரிமையாளர் என்று சொல்லப்படுகின்றதை தவிர எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற தகவல்கள் ஓரளவு அவர் இவர் என்று ஊகிக்கக்கூடியதாக இருந்தாலும் கூட ஆறு உரிமையாளர்களில் ஒரு உரிமையாளர் மட்டும்தான் கடந்த லங்கா லங்கா பிரீமியர் லீக் போட்டிகளிலிருந்து தொடர்ச்சியாக இருப்பவர், கோல் மாவல்ஸ் உரிமையாளர். மற்ற எல்லோரும் இம்முறை புதிதாக வந்திருக்கின்ற இவர். எனவே இவர்களில் யார் என்ற கேள்வி ஒரு பக்கம் முக்கியமான கேள்வி. இவர் இலங்கையை சேர்ந்தவராக இருக்கிறார் என்பது இரண்டாவது முக்கியமான விடயமாக இருக்க, ஒரு வெளிநாட்டு வீரருக்கு போட்டியை மாற்றுகின்ற அளவுக்கு அவரிடம் பணம் கொடுக்க முயன்றதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. இதை பற்றிய விரிவான விடயங்கள் இன்னும் இப்பொழுது விசாரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த முழுமையான விடயங்கள் வெளிவந்த பிறகு இதை பற்றி விளக்கமாக Sri Lanka cricket அறிவிக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த விசாரணைகள் மூடி மறைக்கப்பட்டுவிடக் கூடாது. சரியான குற்றங்கள் அறிமுகப்பட இல்லாட்ட சரியான குற்றங்கள் சரியான முறையில் சொல்லப்பட வேண்டும். யார் குற்றவாளி என்பது அறிவிக்கப்பட வேண்டும். இதன் மூலமாக எதிர்காலத்தில் இப்படியான குற்றங்கள் இழைக்கப்படக்கூடாது என்பதுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம். இதே போல இப்போது இடம்பெற்று வருகின்ற பல்வேறு விடயங்களை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது மிக முக்கியமாக இந்த T ten போட்டிகள் எங்கெங்கெல்லாம் இடம்பெறுகின்றனோ அங்கெல்லாம் இப்படியான குற்றச்சாட்டுகள் இடம்பெறுவதையும் சந்தேகம், புகார்கள் போன்றவை இடம்பெறுவதையும் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது ஐசிசி ஏன் இது பற்றி போதிய கவனம் செலுத்துவதில்லை? பாருங்கள், உடனடியாக நாங்கள் செய்திகளை தேடும் போதே Abu Dhabi T ten league போட்டிகளில் பல்வேறுபட்டோர், இலங்கையின் தசுன் சாணக்கு உட்பட பல பேரும் மிக பெரிய நோபல் பந்துகளை வீசிய குற்றச்சாட்டுகள் இருந்தன. இன்றைய நாளில் அப்படியான குற்றச்சாட்டுகளை நாங்கள் அவதானிக்க முடியாமல் போனாலும் கண்ணுக்குள் நாங்கள் இந்த விளக்கண்ணை விட்டுக் கொண்டு தேடுவது என்று சொல்வோமே, அப்படி உன்னிப்பாக அவதானித்தால் தான் சில குற்றங்கள் எங்களுக்கு தெரியும். நாங்களும் பார்ப்போம், இல்லை போட்டிகள் தானே இடம்பெறுகின்றன என்று நாங்கள் அப்பாவி கிரிக்கெட் ரசிகர்களாக பார்த்திருக்க எங்களை ஏமாற்றுகின்ற விதமாக இப்படியான போட்டிகளில் திட்டமிட்டு மோசடிகள் இடம்பெற்று வந்தால் அது உண்மையில் எங்களுக்கு பெரிய ஏமாற்றமாகத்தானே இருக்கும். நாங்கள் நம்பி போட்டிகளை பார்ப்போம். பார்த்தால் எங்களுக்கே விளையாட்டு காட்டுகின்ற விதமாக எங்களை ஏமாற்றி போட்டிகளின் முடிவுகள் மாற்றப்பட்டிருந்ததுன்னு சொன்னால் எவ்வளவு கேவலம் விளையாட்டுக்கு. அதைத்தான் நாங்கள் தண்டிக்குமாறு இங்கே சொல்கிறோம்.
இன்றைய நாளில் இடம்பெற்ற சில போட்டிகளை அவதானித்து பார்ப்போம். அப்படி ஏதாவது விடயங்கள் இடம்பெற்றதா நீங்கள் தான் சொல்ல வேண்டும், ஊகித்து சொல்ல வேண்டும். இன்றைய நாளில் இடம்பெற்ற போட்டிகளில் இரண்டு போட்டிகள் மழை காரணமாக பாதிக்கப்பட்டன. கண்டி பால்ஸ் அணி என்று முப்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தது ஒரு விக்கெட்டை இழந்து இன்றைய நாள் கண்டி பால்ஸுக்கு நுவரெலியா கிங்ஸுக்கும் இடையில் இடம்பெற்ற போட்டி இது. நுவரெலியா கிங்ஸ் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் கடத்தரப்பில் ஈடுபட தீர்மானித்தது. பத்து நிமிஷம் நேற்று விட்ட குறி இன்றைய நாள் மிகச்சிறப்பாக ஆடி நிரூபித்துக் கொண்டார். பதினோரு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் இருபத்தாறு ஓட்டங்களை எடுத்திருந்தார், ஐந்து நான்கு ஓட்டங்களோடு. ஆனால் போட்டி மழையோடு மூன்று ஓவர்கள் மூன்று பந்துகளில் அப்படியே நடத்தப்பட்டது. நேற்றைய நாளிலும் ஆடி ரசிகர்களது கடுமையான எதிர்ப்பை சவாதித்துக் கொண்ட சந்திரபோல் ஹேம்ராஜ் இன்றும் தடுமாறி இருந்தார். பத்து பந்துகளில் ஏழு ஓட்டங்களை பெற்று அவர் ஆட்டம் இழந்தார். யாருடா இது சந்திரபோல் ஹேம்ராஜ் என்று சொல்லி உங்களில் பல பேர் இங்கே கேள்வி எழுப்பலாம். இவர் மேற்கிந்திய தீவுகளைச் சேர்ந்த ஒருவர். மேற்கிந்திய தீவுகளில் பெரிய அளவில் சோபிக்காத முப்பத்தோரு வயதான ஒருவரைத்தான் இந்த லங்கா T ten league போட்டிகளுக்கு அழைத்திருக்கிறார். மேற்கிந்திய தீவுகள் அணிக்காகவும் ஆடியிருக்கின்றார். ஆறு ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் சராசரி பதிமூன்று தசம் ஆறு ஆறு. அதுபோல முதல் தர போட்டிகளிலோ லிஸ்டே போட்டிகளிலோ டி டுவெண்டி போட்டிகளிலோ இவரது சராசரி முப்பதை தாண்டவில்லை. அப்படி இருக்கும்போது இவருக்கு என்னத்துக்காக இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அழைத்து அணியை தடுமாற வைக்கின்றார்கள் என்ற கேள்வியை கடுப்போடு ரசிகர்கள் சார்பாக நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. இன்னும் ஒரு போட்டி இந்த நாள் ஜப்னா டைட்டன்ஸ் அணி இலகுவாக வந்த போட்டி ஒன்று கொழும்பு ஜக்வாஸ் அணிக்கு எதிராக இந்த போட்டி இடம்பெற்றது. ஜப்னா டைட்டன்ஸும் கொழும்பு ஜக்வாஸும் ஆடிய இந்த போட்டியில் கொழும்பு ஜக்வாஸ் அணி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. ஜப்னா டைட்டன்ஸ் நேற்றைய நாளிலும் முதலாவது வெற்றியை இலகுவாக பெற்றுக் கொண்ட அணி இன்றைய நாளில் தசுன் சாணக்க தலைமையிலே ஆடிய இந்த மன்னிக்கவும் டேவிட் வீசே தலைமையில் ஆடிய அணி இன்றைய நாளில் முதலில் ஆடி நூற்று முப்பத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தது, ஆறு விக்கெட்டுகளை இழந்தது. டாம் கோல கட்மோ நேற்று அரை சதத்தை பற்றி கலக்கலாக ஆடியவர் இன்று ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்திருந்தார். ஆனால் குசல் மெண்டிஸ் பத்தொன்பது பந்துகளில் முப்பத்தேழு ஓட்டங்களை விளாசி தள்ளி தன்னுடைய ஃபார்மை தொடர்ந்திருந்தார். ஒரு சிக்ஸர் ஆறு நான்கு ஓட்டங்களோடு இந்த ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார். சரித் அசலங்க நேற்று இரண்டு பவுண்டரிகளோடு மிகச் சிறப்பாக ஆடி ஆனால் இடைநடுவே ஆட்டம் இழந்தவர் இன்று தொடர்ந்தார். அதை இருபத்தி நான்கு பந்துகளில் ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தார். ஐந்து சிக்ஸரில் ஐந்து நான்கு ஓட்டங்கள் அசத்தலான ஓட்ட குவிப்பு கலக்கலாக ஆடியிருந்தார். அவர்தான் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை எடுத்தவர். டேவிட் வீசே ஏமாற்றம் நான்கு ஓட்டங்கள், டாம் ஏபல் ஏழு பந்துகளில் பதிமூன்று ஓட்டங்கள் என்று தடுமாறி இருந்தார்கள். பந்து வீச்சை பொறுத்தவரையில் கொழும்பு ஜகுவார் சார்பாக மேத்யூஸ் இரண்டு ஓவரில் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், அலி கான் இரண்டு ஓவரில் இருபது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள், கருக்க சங்கேத்துக்கு இந்த அடி விழுந்தது இரண்டு ஓவரில் முப்பத்தொரு ஓட்டங்களை கொடுத்தார். அசித்த பெர்னாண்டோ இரண்டு ஓவரில் இருபத்தி எட்டு ஓட்டங்கள், மதீஷ பத்திரனவுக்கும் சரமாரியான அடி இன்று அவர் இரண்டு ஓவரில் முப்பத்தி நான்கு ஓட்டங்களை கொடுத்து ஒரு விக்கெட் தான் கைப்பற்ற முடிந்தது. எனவே பதினெட்டு அடிய கொழும்பு ஜாகுவாஸுக்கு இலக்கு நூற்று முப்பத்தி ஒன்பது ஓட்டங்களாக இருந்தது. அவர்களால் எடுக்க முடிந்தது. இன்று வெறும் தொன்னூற்றி எட்டு ஓட்டங்கள் மாத்திரமே ஆறு விக்கெட்டுகளை எடுத்தது. டான் லாரன்ஸ் பதினெட்டு பதினான்கு பந்துகளில் இருபத்தெட்டு ஓட்டங்களை எடுத்தார். ஜேசன் ராயும் கமிந்து மெண்டிஸ் தான் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள். ஒரு தரமான டெஸ்ட் துடுப்பாட்ட வீரர் ஒருவரை நாங்கள் T ten போட்டிகளில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அனுப்பி அவரை நாசமாக்கப் போகிறோமா என்ற கேள்வி எனக்கு வருகிறது. இன்றும் ட்ரெவின் மேத்யூ புகுந்து விளையாடி இருந்தார். நேற்று முதல் நாளில் நான்கு விக்கெட்டுகளை எடுத்தவர் இன்று பந்து வீச்சில் மூன்று விக்கெட்டுகளை எடுத்து ஆட்ட நாயகன் விருதுக்காக குறிவைத்து வருகிறார் போல தெரிகிறது. மேத்யூஸ் மூன்று ஓட்டங்களை எடுத்தார். நஜிபுல்லா ஜட்ரான் பனிரெண்டு பந்துகளில் பதினேழு, அசிப் அலி நான்கு பந்துகளில் பதிமூன்று என்று ஆட்டமிழந்தார்கள். ரமேஷ் மெண்டிஸ் ஒன்பது பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் பதினைந்து ஓட்டங்களை எடுத்து தன்னால் முயன்றவரை முயற்சி செய்து பார்த்திருந்தார். ஆனால் முடியாமல் போனது. தொன்னூற்றி எட்டு ஓட்டங்களை எடுத்து இந்த நாள் தோற்று போனது இந்த அணி. நாற்பது ஓட்டங்களால் தோற்று போனார்கள். பந்து வீச்சிலே ட்ரெவின் மேத்யூ இரண்டு ஓவரில் பதினெட்டு ஓட்டங்களை கொடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஜனத் எனகே ஒரு ஓவரில் எட்டு ஓட்டங்கள், மனுஷா தற்போது ஒரு ஓவரில் ஐந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட், Dwaine Pretorius, Pramod Madushan, David Wiese ஆகியோரும் பதவி சேர்ந்தார்கள். பெரிய அளவில் இன்றைய நாளில் அவர்கள் சோபிக்கவில்லை. இந்த இரண்டு போட்டிகளை தவிர இன்றைய நாளில் இடம்பெற்ற இன்னும் ஒரு போட்டியாக இடம்பெற்றிருந்த போட்டி என்று மூன்று போட்டிகள் இடம்பெற்றிருந்த நிலையம் இன்றைய நாளில் இடம்பெற்ற மற்றொரு போட்டி ஆஹ் இன்று கேண்டி பால்ஸ் அணிக்கு நுவரெலியா கிங்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டி மழை காரணமாக கைவிடப்பட்டதை போல எந்த ஒரு பந்தும் வீசப்படாமல் கைவிடப்பட்ட மற்றொரு போட்டி இன்று கால் மாவல்ஸ் அணிக்கும் அதுபோல ஹம்பாந்தோட்ட ஆஹ் பெங்களா டைகர்ஸ் அணிக்கும் இடையில் இடம்பெற்றது. அந்த போட்டியும் மழை காரணமாக கைவிடப்படுகிறது. எனவே இப்படியான போட்டிகள் இடம்பெற்று வரும்போது இந்த மழையும் சேர்ந்து விளையாட்டு காட்டு போகிறது போல தெரிகிறது. தொடர்ந்து அவதானித்திருப்போம். அதுபோல சர்ச்சைக்குரிய விடயங்களை நாங்கள் பார்த்தோம். இப்படி இருக்கும்போது சர்ச்சைக்குரிய விடயங்களில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நிரோஷன் டிக்வெல்லுக்கு வழங்கப்பட்ட தண்டனை என்ன இலகுவாக நீக்கப்படுகிறது என்று பாருங்கள். அவர் தடை செய்யப்பட்ட ஊக்க மருந்தை பயன்படுத்தினார் என்று நிரூபிக்கப்பட்டார். உலகளாவிய ரீதியில் இந்த ஊக்க மருந்து பாவனையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும் அமைப்பு மூலமாகத்தான் அவர் தண்டிக்கப்பட்டிருந்தார். இதையடுத்து அவர் மீதான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு மூன்று வருட கால தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டது. இந்த மூன்று வருட கால தடை விதிக்கப்பட்ட பிறகு அதற்கு பிறகு அவர் அந்த மூன்று வருட கால தடை இல்லை என்று சொல்லி அவருக்கு மூன்று மாத கால தடையாக இது மாற்றப்பட்டது. நேற்று இது பற்றி அறிவிப்பு இடம்பெற்றிருந்தது. அதுவும் அது பிற்போடப்பட்ட தண்டனையாக, அதாவது கடந்த ஆகஸ்ட் மாதமே இது ஆரம்பித்து முடிவடைந்து விட்டது என்று சொல்லப்படும். இப்போது பார்த்தால் அவர் எல்லா விதமான போட்டிகளிலும் ஆடலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. நேற்று தான் அவரது அணி கழக அணியைச் சேர்ந்த என்சிசியை சேர்ந்த ஃபர்வீஸ் மஹ்ரூப் இவரை பற்றி இன்னும் முழுமையான விடயம் இன்னும் வெளிப்படவில்லை என்று சொல்லி சொல்லப்பட்டது. இவர் ஆடலாமா, போட்டிகளை ஆடலாமா இல்லையா என்ற கேள்விகளும் சரியான முறையில் இன்னும் வரவில்லை, அதற்கான பதில்கள் வரவில்லை, உத்தியோகபூர்வமான தகவல்கள் வரவில்லை என்று சொல்லப்பட்டது. பார்த்தால் இப்போது அவர் சகல விதமான போட்டிகளிலும் ஆடலாம் என்று சொல்லப்படுகிறது. யார் இந்த விதிகளை உருவாக்குவார், யார் இந்த விதிகளை இல்லாமல் செய்பவர்கள் என்ற கேள்வியோடு நாங்கள் இதை பார்த்திருக்கிறோம். இது உண்மையில் தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். ஒரு முறையான சரியான தண்டனை வழங்கப்பட்டால் அந்த தண்டனை அப்படியே தொடரப்பட வேண்டும் என்பதை பார்க்கிறோம். தண்டனை என்று சொல்லும்போதுதான் பாகிஸ்தானின் முன்னாள் அணித்தலைவரும் அவர்களது துடுப்பாட்ட வீரருமான Babar Azam மாட்டிக்கொண்ட சம்பவம் பற்றிய செய்தி வெளியாக இருக்கின்றது. அவரோடு இப்பொழுது அவரை பற்றி முறையிட்டிருக்கின்ற ஒரு பெண், பாகிஸ்தானின் முன்னாள் அணித்தலைவரான Babar Azam தன்னோடு முறைகேடாக நடந்து கொண்டார் என்று முறையிட்டிருக்கின்றார். ஹமீசா முக்தார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண், இவருக்கு பாபர் அசாமுக்கு இடையில் ஒரு மிக நெருக்கமான தொடர்பு இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இரண்டு பேரும் ஒன்றாக உறவு முறையில் இருந்ததாகவும், அதுபோல தன்னை திருமணம் முடிப்பதாக வாக்குறுதி அளித்த பிறகு அதிலிருந்து மீறி தன்னை தாக்குதி தாக்கியதாகவும் பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்குள்ளாக்கியதாகவும் இப்பொழுது முறையிட்டிருக்கிறார். இதையடுத்து லாகூர் மேல் நீதிமன்றத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட இந்த வழக்கானது இப்பொழுது Babar Azam தென்னாப்பிரிக்காவில் ஆடி வருவதன் காரணமாக டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இந்த வழக்கை நடத்துவதாக இப்பொழுது ஒத்தி வைத்திருக்கின்றனர். பாபர் அசாமின் சிரேஷ்ட வழக்கறிஞர் இன்றைய நாளில் ஹரிஸ் அஸ்மத் இன்றைய நாளில் அவர் இந்த நீதிமன்ற வழக்கிலே பங்கு பற்றி இருக்கவில்லை. அவரது உதவி வழக்கறிஞர் தான் இன்றைய நாளில் பங்கு பற்றி Babar Azam பற்றிய விடயங்களை இங்கே சொல்லியிருந்தார். இதுபோல இந்த குறிப்பிட்ட பெண் தன்னை Babar Azam தாக்கியதாக, அதுபோல தன்னை தன் Babar Azam மூலமாக தனக்கு உருவாகிய குழந்தையை கலைக்க செய்ததாக என்று பல்வேறு குற்றங்களை சுமத்தி இருப்பதோடு தனக்கான மருத்துவ ரீதியிலான சான்றிதழ்களையும் அவர் சமர்ப்பித்திருப்பதாக தெரிகிறது.
குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு போலீஸ் இவருக்கு எதிராக வழக்கை தாக்கல் செய்த குற்றவியல் பத்திரத்தை போலீஸ் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதையும் அவர் இப்போது முறைப்பாடாக முன்வைத்திருக்கின்றார். இது பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இப்பொழுது வெடித்துக் கொண்டிருக்கிறது. Babar Azam மீது சுமத்தப்படுகின்ற இவ்வகையான மூன்றாவது குற்றச்சாட்டு இரண்டாவது பெண்ணினால் இவ்வாறு சுமத்தப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இந்த விடயம் பாகிஸ்தான் கிரிக்கெட்டில் இப்பொழுது பெரும் பரபரப்பை உருவாக்கியிருக்கிறது. ஆனால் கிரிக்கெட்டை பற்றிய பரபரப்பு தான் முதல். பாகிஸ்தான் கிரிக்கெட்டிலிருந்து கிடைத்திருக்கின்ற மிக முக்கியமான தகவலாக அவர்களது பயிற்றுவிப்பாளர் குழாமில் மிகப்பெரிய மாற்றம் செய்யப்படுகிறது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. அவரது டெஸ்ட் போட்டிக்கான தலைமை பயிற்றுவிப்பாளரான ஜேசன் கிலஸ்பி இப்பொழுது பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அவரது ஒப்பந்தத்தை, குறிப்பாக அவரது உதவி பயிற்றுவிப்பாளரான டிம் நீல்சனின் ஒப்பந்தத்தை தென்னாப்பிரிக்க தொடருக்காக நீட்டிப்பதாக இல்லை என்று தெரிய வந்தவுடன் தான் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருப்பதாக தெரிகிறது. எனவே டிம் நீல்சன் அவரது உதவி பயிற்றுவிப்பாளர், அவர்தான் தனக்கு வேண்டும் என்று ஜேசன் கிலஸ்பி கேட்டு எடுத்திருந்தார். ஆனால் இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அவரை பொறுத்தவரையில் அந்த ஒப்பந்தத்தை நீட்டிக்க பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தயங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து ஜேசன் கிலஸ்பி தன்னுடைய பயிற்றுவிப்பாளர் பதவியிலிருந்து விலகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. டிம் நீல்சனை வெளியே அனுப்புவதில் தனக்கான உடன்பாடு இல்லை என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகிறது. டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தான் ஜேசன் கிலஸ்பி தென்னாப்பிரிக்காவுக்கு பயணிப்பார். காரணம், இப்போது தென்னாப்பிரிக்காவுடன் வெள்ளைப்பந்து தொடர்கள் தான் இடம்பெற்று வருகின்றன. எனவே இதன் அடிப்படையில் தாமதமாக அவர் இங்கே பயணிப்பதாக இங்கே இருப்பதாக சொல்லப்பட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் ஜேசன் கிலஸ்பியின் ஒப்பந்தம் முடிவடையும். அதற்கு முதலே அவர் விலகிக் கொள்வதாக இருந்தால் ஓரளவு நிதி மட்டத்தின் நஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொன்னாலும் ஜேசன் கிலஸ்பி இந்த விடயத்தில் தன்னுடைய விடாப்பிடியை விடுவதாக இல்லை. எனவே அடுத்து வரப்போகிற பாகிஸ்தான் பயிற்றுவிப்பாளர் யார், அவர் எப்படியான ஒருவராக இருப்பார் என்ற பல்வேறு கேள்விகளோடு பாகிஸ்தான் கிரிக்கெட் நிர்வாகமானது சற்று தடுமாற ஆரம்பித்திருப்பது உண்மை. அண்மையில் தான் ஓரளவுக்கு மீண்டு வருகிறோம் பாகிஸ்தான் கிரிக்கெட் என்று சொல்லி கருதப்பட்டிருந்தது. தொடர்ச்சியாக கிடைத்த தோல்விகளை அடுத்து அதை மாற்றியமைப்பதற்காக பல்வேறு விடயங்கள் இங்கே வெளியிடப்படுகின்ற வேளையில் இப்போது உறுதியான செய்தியாக ஜேசன் கிலஸ்பி பாகிஸ்தானின் தலைமை பயிற்றுவிப்பாளர், சிவப்பு பந்து போட்டிகளின் தலைமை பயிற்றுவிப்பாளராக இருந்து இப்பொழுது விலகி இருப்பதாக அறிவித்திருக்கிறார். இதையடுத்து உடனடியாகவே அகிப் ஜாவேத் இடைக்கால பயிற்றுவிப்பாளராக வரப்போகிற தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் அவர் கடமையாற்றி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அகிப் ஜாவேத் இலங்கையின் பந்துவீச்சு ஆலோசகர் அண்மை காலத்தில் இருந்திருந்தார் என்பது இங்கே முக்கியமானது. அதுபோல கிலஸ்பி வெள்ளிக்கிழமை நாளைய தினம் அதிகாலை ஆறு மணிக்கு பாகிஸ்தானிலிருந்து விமானத்தில் புறப்பட இருந்தார். அதற்கு முதல் தான் இந்த பதவி விலகலை அவர் அறிவித்திருக்கிறார். குறிப்பாக அவர் தான் விமானத்தில் ஏறாமல் அங்கிருந்து விலகிச் செல்ல விரும்புவதாக அறிவித்து உடனடியாக இந்த தகவலை கொண்டு வந்திருந்தார். இதையடுத்து பாகிஸ்தான் பயிற்றுவிப்பாளருக்கும் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபைக்கும் இடையிலான மோதல் இதுவரை காலமும் இல்லாத மிக மோசமான மோதலாக மாறியிருப்பதாக தெரிகிறது. இப்பொழுது அகீப் ஜாவேத் இந்த இடைக்கால பயிற்றுவிப்பாளராக பொறுப்பெடுத்துக் கொண்டாலும் இனிவரும் காலத்தில் பாகிஸ்தானுக்கு யார் பயிற்றுவிப்பாளராக வரப்போகிறார்கள் என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கு. அண்மையில் தான் ஒரு பக்கம் சிவப்பு பந்து பயிற்றுவிப்பாளராக ஜேசன் கிலஸ்பி, வெள்ளை பந்து பயிற்றுவிப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்த கேரி கிர்ஸ்டன். கேரி கிர்ஸ்டனுக்கு பதவி வழங்கப்பட்டு அந்த பதவி உறுதி உறுதிப்படுத்தப்பட முதலே, இல்லாவிட்டால் அந்த பதவியின் கீழே பாகிஸ்தான் அணி ஒரு போட்டியில் பங்கெடுக்க முதலே அவர் கடந்த அக்டோபர் மாதத்தின் இறுதிப் பகுதியில் விலகி இருந்தார் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே இலங்கை கொஞ்ச காலம் அந்த பயிற்றுவிப்பாளர்கள் வருவதும் போவதுமாக இருந்தார்கள். தொடர்ச்சியாக பயிற்றுவிப்பாளராக இருக்க விரும்பவில்லை. அதே போன்ற ஒரு சூழ்நிலை இப்போது பாகிஸ்தானில் உருவாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது.
தென்னாப்பிரிக்க பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான டுவெண்டி டுவெண்டி சர்வதேச தொடரிலிருந்து இப்பொழுது அன்ரிச் நோக்கியா உபாதை காரணமாக விலகி இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. தென்னாப்பிரிக்க பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி வெள்ளிக்கிழமை இன்று இரவு ஒன்பது முப்பதுக்கு இடம்பெறப்போகிறது. பங்களாதேஷ் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டியில் மேற்கிந்திய தீவுகளுக்கு ஒரு பெரும் சவால் இலக்கை விதித்திருக்கிறது பங்களாதேஷ். பங்களாதேஷ் முன்னூற்றி இருபத்தொரு ஓட்டங்களை எடுத்தது. மேற்கிந்திய தீவுகள் இப்பொழுது நான்கு விக்கெட்டுகளை எடுத்து நூற்றி எண்பத்தி நான்கு ஓட்டங்கள். இன்னும் இருபத்தொரு ஓவர்களில் அவர்களுக்கு நூற்று முப்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன. அதாவது நூற்றி இருபத்தி ஆறு பந்துகளில் நூற்று முப்பத்தி ரெண்டு ஓட்டங்கள். அமீர் ஜங்குவும் கேசி காட்டியும் ஆடுகளத்தில் இருக்கின்றார்கள். இரண்டு துடுப்பாட்ட வீரர்கள் ஆடக்கூடியவர்கள் இருந்தால் தொடர்ந்து வரப்போது அவர்களது நீளமான துடுப்பாட்ட வரிசைக்கு இந்த இலக்கை துரத்தலாம். இன்று இரண்டு அணிகளுக்கு இடையிலான பாசட்டேர் ஒரு நாள் சர்வதேச போட்டி மூன்றாவது போட்டி. முதல் இரண்டு போட்டிகளை தோற்ற பிறகு பங்களாதேஷ் இந்த போட்டியில் வெல்லுமாறு எதிர்பார்த்த ரசிகர்கள் காத்திருக்கு. இன்று ஆரம்பிக்கும் போதே டன்சித் ஹசன் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்தார். ஆனால் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். ஷூம சர்க்கார் எழுபத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஆறு ஓட்டங்கள், ஆறு நான்கு ஓட்டங்களோடு. லிட்டன் தாஸ் ஓட்டம் எதுவும் பெறாமல் ஆட்டம் இழந்தார். அதாவது ஒரு கட்டத்தில் ஒன்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை இழந்திருந்தது. நூற்று முப்பத்தி ஆறு ஓட்ட இணைப்பாட்டம் ஷூம சர்க்காரும் அணித்தலைவர் மெஹ்தி ஹசன் மிராசன். மெஹ்தி ஹசன் மிராஸ் இந்த எழுபத்தி மூன்று பந்துகளில் எழுபத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு ஆறு ஓட்டங்கள், எட்டு நான்கு ஓட்டங்களோடு. தொடர்ந்து மஹமதுல்லா ஜாக்கர் அலி ஆகியோருக்கு இடையிலான இன்னும் ஒரு சிறப்பான இணைப்பாட்டம் ஒன்று ஆறாவது விக்கெட்டுக்காக இரண்டு பேரும் சேர்ந்து நூற்று ஐம்பது ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தார்கள் இருபது ஓவர்களில். இதில் மஹமதுல்லா அறுபத்தி மூன்று பந்துகளில் நான்கு ஆறு ஓட்டங்கள், ஏழு நான்கு ஓட்டங்களோடு எண்பத்தி நான்கு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்தார். ஜாக்கர் அலி அவரை விட கொஞ்சம் வேகம் குறைவாக ஐம்பத்தி ஏழு பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு ஆறு ஓட்டங்கள், ஐந்து நான்கு ஓட்டங்கள். கலக்கலான இந்த நான்கு அரை சதங்களோடு முன்னூற்றி இருபத்தி ஒரு ஓட்டங்களை தொட்டது பங்களாதேஷ். பந்து வீச்சிலே மேற்கிந்திய தீவுகளின் ஜெடியா பிளேட்ஸ் ஆறு ஓவர்களில் எழுபத்தி மூன்று ஓட்டங்களை கொடுத்ததையும் பார்த்தோம். அதேவேளையிலே அல்சாரி ஜோசப் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். கடந்த போட்டியின் கதாநாயகனான ஜெய்டன் சீல்ஸ் என்று ஆடவில்லை. மேற்கிந்திய தீவுகள் பதினெட்டு அடிகளில் கிங் பதினைந்து ஓட்டங்கள், அலிக் அத்தனேஸ் ஏழு ஓட்டங்கள், ஷாய் ஹோப் மூன்று ஓட்டங்கள் என்று இரு முப்பத்தொரு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள் இழக்கப்பட்ட பிறகு கேசி காட்டி ஆட்டம் இழக்காமல் எழுபத்தாறு பந்துகளில் எண்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். ஷெஃபேன் ரத்தவர் நல்லதொரு ஆரம்பத்தை கொடுத்துவிட்டு ஆட்டம் இழந்து போனார். முப்பத்தி மூணு பந்துகளில் முப்பது ஓட்டங்களை எடுத்தார். அமீர் ஜங்கு இப்பொழுது நாற்பத்தி ரெண்டு பந்துகளில் ஒரு சிக்ஸர் நான்கு நான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காமல் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களோடு ஆடி வருகின்றார். இன்னும் ரோஸ்டன் சேஸ், ரொமாரியோ ஷெப்பர்ட் ஆகியோர் துடுப்படுத்த ஆடக்கூடியவர்கள். அல்சாரி ஜோசப், குடாகேஷ் மோட்டி ஆகியோரும் மிக வேகமாக ஆடக்கூடியவர்கள் பார்க்கலாம். இந்த மேற்கிந்திய தீவுகள் இரண்டு பேருக்கு அறிமுகத்தை கொடுத்தது. ஒருவர் நான் சொன்ன மோசமான பந்துவீச்சை வீசிய ஜெடியா பிளேட்ஸ், இன்னொருவர் இந்த அமீர் ஜாங்கு. அவர் கொஞ்சம் கவனிக்கப்படக்கூடிய வீரராக இருக்கின்றார். கரீபியன் பிரீமியர் லீகிலும் அண்மை காலத்தில் கலக்கியவர் அமீர் அந்தனி ஜாங்கு இடதுகை துடுப்பாட்ட வீரர், ஒரு விக்கெட் காப்பார். இருபத்தி ஏழு வயது, உள்ளூர் போட்டிகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட சராசரி வைத்திருக்கின்ற அவரைத்தான் அழைத்திருந்தார்கள். டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் அவ்வளவு பெரிய சராசரி கிடையாது. ஆனால் ஒரு நாள் போட்டிகளில் மிகச் சிறப்பான லிஸ்டே போட்டிகளில் நல்ல சராசரி வைத்திருப்பதால் அவரை அழைத்திருக்கின்றார்கள். எனவே அவைதான் அன்றைய நாளின் மிக முக்கியமான இந்த விளையாட்டுச் செய்திகளாக இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். நம்மவர் ஒருவர் ஆசிய பளுதூக்கும் போட்டிகளில் சாதனை படைத்து வந்திருக்கிறார். புஷாந்தனை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த சாவகச்சேரியின் மைந்தன் அவர் மிகச் சிறப்பான முறையில் ஆசிய பளுதூக்கல் போட்டியில் மூன்றாம் இடத்தை பெற்று வெண்கல பதக்கத்தை பெற்றிருந்தார். அண்மை காலமாக சர்வதேச போட்டிகளில் மிகச் சிறப்பாக ஜொலித்து வருகின்ற புஷாந்தன் சகோதரனுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக் கொடுக்கிறோம். இதேவேளை ரோஹித் சர்மாவை பற்றி கடுமையான விமர்சனம் ஒன்றை எழுப்பியிருக்கின்றார். வேறு யாருமல்ல, முன்னாள் தென்னாப்பிரிக்க வீரர் ஒருவர் டரல் கலினன். அவர் சொல்கின்ற ஓவர் வெயிட் பிளாட் ட்ராக் புலி என்று இவரை கடுமையாக சாடியிருக்கின்றார். குறிப்பாக ரோஹித் சர்மாவை பொறுத்தவரையில் அவர் கிரிக்கெட் வீரர்களுக்கு இருக்கின்ற எடையை விட அதிகமான எடை கொண்டவராக இருக்கின்றார். ஃபிட்னஸ் இல்லை. அதுபோல அவர் தட்டையான ஆடுகளங்களில் மட்டும் வேகமாக ஓட்டங்களை குவிக்கக்கூடியவரை தவிர சவாலான ஆடுகளங்களில் ஓட்டங்களை பெறக்கூடியவர்கள் அல்ல என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகிறார். ரோஹித் சர்மாவை பொறுத்தவரையில் கடந்த ஏழு போட்டிகளில் அவர் இந்தியா இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஓட்டங்களை இங்கே பெற்றுக்கொண்ட வேளையில் பெற்றுக்கொள்ள முடியாமல் போன வேளையில் ரோஹித் சர்மா, விராட் கோலி ஆகியோர் தான் இந்த ரோஹித் சர்மா ஆறு டெஸ்ட் போட்டிகளில் வெறும் நூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். எனவே அவர் விலகிக் கொள்ள வேண்டும். இப்போது அவர் இந்த அணியில இருப்பது பொருத்தமானதல்ல என்பதுதான் டரல் கலினான் சொல்கின்ற விடயம். அதுபோல முன்னாள் வீரர்கள், இந்திய வீரர்கள் நேர்முக வர்ணனையாளர்களும் ரோஹித் சர்மா, ராகுல் மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகியோரது இணைப்பாட்டத்தை குழப்பிவிடக் கூடாது. அதை தொடர்ந்து வருகின்ற மூன்று, நான்கு, ஐந்தாம் இடங்களில் அவர் ஆடக்கூடாது. அவர் கீழே ஆட வேண்டும். அவருக்கு பொருத்தமான இடம் ஐந்து அல்லாவிட்டால் ஆறாம் இடம் தான் அவருக்கு பொருத்தமானது. எனவே பண்டின் ஐந்தாம் இலக்கத்தை குழப்பாமல் ஆறாம் இலக்கத்தில் அவர் ஆடுவதே பொருத்தமானது என்று சொல்லி விமர்சனங்களை முன்வைத்திருப்பதை பார்க்க பார்க்கலாம். ரோஹித் சர்மா என்ன முடிவெடுப்பார் என்று சொல்லி நாளைய தினம் நிச்சயமாக இறுதியாக இடம்பெறுகின்ற பயிற்சிகளின் போது பும்ரா தயாராகி விடுவாரா, இந்தியா யார் யாரை மாற்றப் போகிறது, ரோஹித் சர்மாவின் இடம் என்ன போன்ற பல்வேறு விடயங்கள் வரும். அதே வேளையிலே பார்டர் கவஸ்கர் தொடர் இப்போது இரண்டு போட்டிகள் மட்டுமே நடந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் கிரிக்கெட்டில் ஒரு தொடர் அதிகமாக பார்க்கப்பட்ட பெரிய சாதனையை முறியடித்திருக்கிறது. எழுபது தசம் எட்டு மில்லியன் பார்வையாளர்கள் இந்த முதல் டெஸ்ட் போட்டியை மட்டும் பேர்த்திலே பார்த்திருக்கிறார்கள். எழுபது வீத உயர்வை இது காண்பித்திருக்கிறது. எட்டு தசம் ஆறு பில்லியன் நிமிடங்கள் பார்க்கப்பட்டுள்ளன. எனவே இது டிவிஆர் என்று சொல்லப்படுகின்ற போட்டிகளை பார்க்கின்ற தொலைக்காட்சியை பார்க்கின்ற எண்ணிக்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காண்பித்திருக்கிறது. அதுபோல பிங்க் பால் டெஸ்ட் போட்டியானது இருபத்தி ஒன்பது தசம் ஐந்து மில்லியன் மக்களை போய் சேர்ந்திருக்கிறது. போட்டி இடம்பெற்ற நேரம் குறைவு என்ற காரணத்தால் இருபத்தொரு வீதம் மட்டுமே உயர்வை காண்பித்திருக்கிறது. ஒன்று தசம் எட்டு ஏழு பில்லியன் பார்வை நிமிடங்கள் இருந்திருக்கிறது. எனவே பிக் பாஷ் லீக் மட்டுமல்ல, ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்று வருகின்ற இப்போதைய பார்டர் கவஸ்கர் தொடரும் மிகப்பெரிய சாதனையை படைக்க ஆரம்பித்திருப்பதை பார்க்கிறோம். பிக் பாஷ் லீக் போட்டிகள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்க போகின்றன. பதினைந்தாம் தேதி அதை பற்றிய விடயங்களை பார்க்கலாம். இம்முறை எட்டு அணிகள் மோதிக்கொள்ள போகின்றன. பல்வேறு நட்சத்திரங்கள், பல்வேறு இளம் வீரர்களுக்கான வாய்ப்புகள் இங்கே வழங்கப்பட்டிருப்பதோடு ஒரு சில வீரர்கள் தங்களுடைய வாய்ப்புகளை இழந்திருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக டெஸ்ட் போட்டிகளில் ஆடக்கூடிய வீரர்கள், அதுபோல இதர போட்டிகளில் அவர்களுக்கான இடங்கள் இருந்தால் அவர்களை பொருத்தமான முறையில் பயன்படுத்த இருக்கின்றார்கள். டிராவிஸ் ஹெட் பாருங்கள், அவர் அடிலைட் ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிக்காக இம்முறை ஒப்பந்தமாக இருக்கின்றார். அவர் வெறும் மூன்று போட்டிகளை தான் ஆடக்கூடியதாக இருக்கும். ஸ்டீவ் ஸ்மித்துக்கு நான்கு போட்டிகள். டேவிட் வார்னர் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு முழுமையான அத்தனை போட்டிகளையும் ஆடக்கூடிய அளவுக்கு அவரது ஓய்வு அவருக்கு உதவி இருக்கிறது. அவர் இப்பொழுது சர்வதேச போட்டிகளில் ஆடுவதில்லை. எனவே அவருக்கான ஓய்வு இந்த இடத்தை இந்த இடத்தை வழங்கியிருப்பதாக தெரிகிறது. இந்திய அணியின் கர்நாடக அணியில் விஜய் ஹசாரே தொடருக்கான குழாம் அறிவிக்கப்படுகிறது. இதில் மயங்க் அகர்வால் தலைவராக நியமிக்கப்படுகிறார். மனிஷ் பாண்டே இனி கர்நாடக அணியில் ஆடுவது சந்தேகத்துக்கிடமாக மாறுகிறது. அவரை குழாமிலிருந்து நீக்கியிருக்கிறார். இதே போல இன்னும் ஒரு விடயத்தையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக அண்மையில் இடம்பெற்ற போட்டி ஒன்றின் போது லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி வீரர் ஒருவரை முன்னாள் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் தலைவர் கடுமையாக மோதி வசைப்பாடி மிகப்பெரிய மோதல் ஒன்று இடம்பெறுகிறது. நடுவர் தடுத்து இந்த மோதலானது கைகலப்பாக மாறாமல் தடுத்திருக்கிறார்கள். நிதிஷ் ராணா ஆயுஷ் படோனியோடு மோதியிருக்கிறார். இந்த இரண்டு பேருக்கு இடையிலான மோதல் இப்பொழுது தடுத்து நிறுத்தப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்துக்கும் டெல்லிக்கும் இடையிலான போட்டியில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றது. கைகலப்பாக மாறவில்லை என்று நேரில் கண்டவர்கள் தெரிவிக்கின்றார்கள். நாங்கள் இறுதியாக கால்பந்தாட்ட செய்திகள் சிலவற்றை பார்த்துவிட்டு போகலாம். மேற்கிந்திய தீவுகள் வேகமாக ஓட்டங்களை குவிக்கிறது. நூற்று தொன்னூற்றி எட்டு ஓட்டங்கள். இப்பொழுது அவர்களது மிகச்சிறப்பான இணைப்பாட்டத்தை புரிந்து கொண்டுகின்ற இரண்டு பேரும் கலக்கலாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வேகமாக ஓட்டங்களை பெறுவதிலே முனைப்பாக இருக்கின்றார்கள். இன்னும் அவர்களுக்கு தேவை நூற்றி இருபத்தி நான்கு ஓட்டங்கள், வெறும் நூற்று பத்தொன்பது பந்துகள். கே சி காட்டி ஆட்டம் இழக்காமல் தொண்ணூறு சதத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார். அவரது அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை இதுவரைக்கும் நாற்பத்தி மணிக்கும் ஆட்டம் இழக்காமல் நூற்றி இருபத்தி எட்டு சதம் அடித்திருக்கின்றார். அதுபோல அமீர் ஜங்கோ தன்னுடைய அறிமுக போட்டியில் அரை சதத்தை நெருங்கி கொண்டிருக்கிறார். சரி, இறுதியாக கால்பந்தாட்ட செய்தியில் நேற்றைய நாளில் இடம்பெற்ற சாம்பியன்ஸ் லீக் கால்பந்தாட்ட போட்டிகளில் கலக்கலான பல முடிவுகள் பெறப்பட்டிருப்பதை பார்த்தோம். பார்சிலோனா நேற்று நாளில் பொருஷியா டோட்மண்ட் அணிக்கு எதிரான போட்டி மாறி மாறி கோல்கள் குவிக்கப்பட்டன. இறுதியாக மூன்றுக்கு இரண்டு பார்சிலோனா வென்றது. ஏசி மிலான் இரண்டுக்கு ஒன்று ஸ்வேஸ்டா அணியை வீழ்த்தியிருந்தார். ஆர்சனல் மிக இலகுவான வெற்றி மொனாக்கோவுக்கு எதிராக மூன்றுக்கு பூஜ்ஜியம். பொலோக்னா பென்ஃபிகா அணிகளுக்கு இடையிலான போட்டி கோல்கள் இல்லை. ஃபெய்னூட் அணி நான்குக்கு இரண்டு ஒரு விறுவிறுப்பான போட்டியில் ஸ்பார்டா பிராக் அணியை வீழ்த்தியிருந்தது. யுவென்டஸ் மான்செஸ்டர் சிட்டிக்கு மேலும் ஒரு தோல்வியை கொடுத்தது இரண்டுக்கு பூஜ்ஜியம். விபிபி ஸ்டுட்கார்ட் அணி நேற்று யங் பாய்ஸ் அணியை ஐந்துக்கு ஒன்று வீழ்த்தியிருந்தது. சரி, நண்பர்களது கருத்துக்கள் ஒரு சிலவற்றை பார்த்துவிட்டு விடைபெறலாம் என்று நம்புகிறேன். Babar Azam பற்றி பேசும்போது எனது போன் சார்ஜ் பெர்சன்டேஜ் ஐம்பத்தாறு டைம் கீச்சரோட பாருங்க, என்ன பொருத்தமா வந்திருக்க. பாபர் அசாமுக்கும் ஐம்பத்தாறு, இவரும் ஐம்பத்தாறு, ஸ்டார்க்கும் ஐம்பத்தாறு. அவர் அடுத்து பழி தீர்க்க பார்த்திருக்கின்றார் இந்திய அணியின் வீரர்களை. அதேவேளை மேக்ஸ்வீனி சொல்கிறார் பும்ராவுக்கு எதிராக தான் அதிகமான ஓட்டங்களை குவிக்க வேண்டும் என்று. Cricket destroyed by big buck money, shame in future only பணம். அதுதான் இப்போது நடக்கிறது. இன் ஃபியூச்சர்ல இப்போதே தான் இந்த பிரான்சைஸ் லீக் போட்டிகளை மட்டுப்படுத்த வேண்டும். அதுபோல கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு நீங்க தேவையான போட்டிகளுக்கு போய் ஆடுங்கள். லெஜெண்ட்ஸ் கிரிக்கெட் என்ற பெயர் வைத்துக் கொண்டு ஆடுங்கள். இப்போது சர்வதேச போட்டிகளில் ஆட வேண்டாம் என்று சொல்லி பொதுவாக சொல்ல வேண்டும். மேற்கிந்திய தீவுகள் சேஸ் பண்ணும் என்று சொல்லும் அளவுக்கு லோஷன் அண்ணா யோசிக்கிறாரா என்று சொல்லி ஐஎம்கி சொல்கிறார். அவர் கடந்த போட்டியில் இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து ஓட்டங்களை துரத்த மாட்டார்கள் என்று நினைத்தேன், துரத்தி முடித்தார்கள், அதுவும் இலகுவாக. எனவே எந்த நாளின் போட்டியை பொறுத்தவரையில் அவர்கள் துரத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம் ஆடுகளம் அப்படிப்பட்டது. அதுபோல அவர்களிடம் விக்கெட்டுகள் இருக்கின்றன. பங்களாதேஷ் அணியின் பந்து வீச்சு கொஞ்சம் தடுமாறி கொடுக்கிறது இன்றைய ஆடுகளத்தில். எந்த ஒரு அணியும் செய்யாததை நமது அணி செய்யும். தடை செய்த வீரர்களை மீண்டும் தடை எடுக்க பார்க்கும் சீதாஞ்சலம் படு கேவலமான விஷயம் சகோதரன். எனக்கு தனுஷ்க குணத்திலக்க இந்த T ten போட்டிகளில் ஆடுவதை பார்க்கும் போதெல்லாம் கோபமாக தான் இருக்கும். உண்மையில் அவரெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்க வேண்டிய வீரர். சந்தேகம் இருந்தால் யாரையும் நாங்கள் அந்த சந்தேகத்துக்குரியவர்களை தான் பார்க்க வேண்டும். அவர்கள் முழுக்க தங்களை நிரூபித்து வந்தால் மட்டுமே அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றபடி திறமை இருக்கிறது என்பதற்காக அவர்களை கொண்டு வந்து விடக்கூடாது. ட்ரெவின் நோட் this காய் என்று நுஷான் நுஷான் அவரை எப்போது நோட் பண்ணியிருக்க விடுந்தாங்கள். அவர் ஒரு நல்ல சகோதரி வீரர், வர வேண்டும் அவர் அணிக்குள்ளே, அவருக்கான வாய்ப்பினை உருவாக்கி கொண்டு வருகிறார். பும்ரா இன்ஜர்டா என்று சொல்லி ஷான் கேட்கிறார். அப்படித்தான் சொல்லப்படுது நேற்று. இன்றைய நாளில் பயிற்சிகளை பற்றி எனக்கு தெரியவில்லை. நாளைய தினம் இறுதி நாள் பயிற்சிகளின் போது நாங்கள் அடையாளப்படுத்தலாம் அவர் இன்ஜர்டா காயமா ஆடுவாரா. Ashwin Jadeja might play India having more chances for win if they are chasing என்று அயன்கீத் சொல்ல இல்லை. பிரிஸ்பேன் ஆடுகளத்தில் இரண்டு சுழல் பந்துவீச்சாளர்கள் ஆடக்கூடிய வாய்ப்பில்லை. ஆஸ்திரேலியா முழுக்க முழுக்க பச்சை புற்களால் நிரப்பப்பட்ட ஒரு ஆடுகளத்தை தயார் செய்து வருகிறது. மீண்டும் ஒரு இரண்டரை நாள் போட்டி காத்திருக்கிறது என்பதை இப்போதே சொல்லி வைக்கிறேன். Good to see West Indies cricket on focus என்று சொல்லி நிஷாந்த் ரவீந்திரகுமார் சந்தோஷப்படுகிறார். அதுபோல ட்ரெவின் மேத்யூ தீக்ஷண மாதிரி பந்து வீசுகின்றார். ஆமாம், அவரது பந்துகள் கிட்டத்தட்ட தீக்ஷண பொறுத்தான் இருக்கிறது. முன்பு இருந்த அவருடைய ஆஸ்பின் பந்து வீச்சை கொஞ்சம் மாற்றி விட்டார் இப்போது. தர்ஷத் தரு நன்றி சொல்லியிருக்கின்றார். ஓகே, அதுபோல நன்றி இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும். கண்ணா டிஜிட்டல் சொல்கிறார். லட்சி ரிதர்ஷினி அவர் தான் பிரவீன் மேத்யூ பற்றி கேட்டிருந்தார். ஓகே, அதுபோல சிட் ஆஞ்சலன் சரி நன்றி. நாஷிப் அகமது ஹாய் அண்ணா சொல்லுகின்றார். ஓகே, எனவே இந்த தாமதமான நேரத்திலும் இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இன்றைய நாளில் யூரோப்பா லீக் போட்டிகள் இடம்பெறுகின்றன. நாளைய தினம் அந்த போட்டிகளை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். காரணம், போட்டி ஆரம்பித்து இப்போதான் பத்து பதினைந்து நிமிடங்கள். இதிலே நீங்கள் பார்க்கக்கூடிய போட்டிகளாக நான் உங்களுக்கு சிபாரிசு செய்யக்கூடிய போட்டிகள் ரேஞ்சர்ஸும் டொட்டனம் ஹாட்ஸ்பர் அணியும் மோதுகின்ற போட்டி இடம்பெறுகிறது. இந்த போட்டி நீங்கள் ரசிக்கலாம். ஒன்று டொட்டனம் அணி இங்கிலாந்தின் பலமான அணிகளில் ஒன்று பிரீமியர் லீகில் என்னதான் மாறி மாறி தடுமாறி கொண்டிருந்தாலும் ரேஞ்சர்ஸ் பழைய ஸ்காட்லாந்து அணியின் ரசிக்கக்கூடிய அணிகளில் ஒன்று. லயோன் மற்றும் பிராங்க்பர்ட் அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்று வருகிறது. அந்த போட்டியிலும் இதுவரை கோல்கள் இல்லை. அதுபோல இன்னொரு போட்டி அயாக்ஸ் மற்றும் லாசியோ அணிகளுக்கு இடையிலான போட்டி பதிமூன்று நிமிடங்கள் லாசியோ இப்போதே ஒரு கோலை அடித்திருக்கின்றார்கள். எனவே இந்த போட்டிகள் பார்க்கலாம். ரியல் சோசிடாட் மற்றும் டீனமோ கீவ் அணிகளுக்கு இடையிலான போட்டியும் ஓரளவு பார்க்கக்கூடிய போட்டியாக இருக்கும். சொல்ல முடியாது, மற்ற போட்டிகளும் நல்ல போட்டிகளாக இருக்கலாம். முடிந்தால் போட்டிகளை பாருங்கள். நாளைய தினம் இன்னும் ஒரு விவரமான விடயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம்.